இந்த காணொளியில நாம பூஜ்ஜியம் புள்ளி முப்பத்து ஆறு அப்படிங்கிற எண்ணை எப்படி பின்ன எண்ணா மாத்தலான்னு பார்க்க போறோம். இதுக்கு நமக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதுல எனக்கு விருப்பமான ஒரு வழிமுறையை உங்ககிட்ட செஞ்சு காட்ட போறேன். இப்போ பூஜ்ஜியம் புள்ளி மூணு ஆறு அப்படிங்கிறது நூறுல முப்பத்து ஆறை குறிக்கும் இல்லையா? இப்போ இது நூறோட இடமதிப்புல இருக்குது. அப்புறம் இது பத்தோட இடமதிப்புல இருக்குது. இதை நீங்க முப்பது நூறுகளா கூட பார்க்கலாம். இன்னும் விளக்கமா சொல்லணும்னா இதை நீங்க மூன்று பத்துகள் இல்லைன்னா முப்பது நூறுகளா பார்க்கலாம். ஆகையினால நாம இதை முப்பத்து ஆறு நூறுகள் அப்படி இல்லைன்னா நூறுல முப்பத்தி ஆறு அப்படின்னே சொல்லிடலாம். நாம இதை ஏற்கனவே பின்னமா காட்டியிருக்கோம் இல்லையா? இப்போ தான் நாம உண்மையிலேயே இதை எளிமைப்படுத்த போறோம். ஏன்னா முப்பத்து ஆறு மற்றும் நூறு இந்த ரெண்டு எண்களுக்கும் பொதுவான காரணிகள் இருக்குது. இந்த ரெண்டு எண்களுமே நாலால வகுப்படக்கூடிய எண்கள் தான். அதனால நாம பின்னத்தோட மதிப்பை மாத்தல. முப்பத்து ஆறை நாலால வகுத்தா சொல்லுங்க என்ன விட கிடைக்கும்? ஆ, ஒன்பது கிடைக்கும். இப்போ நூறை நாலால வகுத்தா இருபத்து அஞ்சு கிடைக்கும். மேலும் இப்போ இந்த ரெண்டு எண்களுக்கும் பொதுவான காரணிகள் வேற இல்லை. அதனால நான் இத சுருக்கண வடிவத்துல இப்படி எழுதி இருக்கேன். அவ்வளவுதான், நாம கணக்கை முடிச்சிட்டோம்.